நான் தெளிவாக சொல்கின்றேன், இருபது லட்சம் மக்களை உயர்த்துவதற்காக, ஒற்றுமைப்படுத்துவதற்காக, ஒருங்கிணைப்பதற்காக இந்தியாவினுடைய தலை சிறந்த மாவட்டமாக இந்த கன்னியாகுமரி மாவட்டத்தை உருவாக்குவதற்காக நான் உழைப்பேன். இருபது லட்சம் மக்களுக்காக உழைப்பேன். வாழ்ந்தால் இருபது லட்சம் மக்களும் சேர்ந்து வாழ்வோம். இருபது லட்சம் மக்களும் சேர்ந்து வாழ்வோம். நீ எந்த மதமாயிரு, எந்த கட்சியாயிரு, இருபது லட்சம் மக்களும் சேர்ந்து வாழ்வோம். வீழும் நிலை ஏற்பட்டது என்று சொன்னால், இந்த கன்னியாகுமரி மாவட்டம் வீழக்கூடிய நிலைமை ஏற்பட்டது என்று சொன்னால், இருபது லட்சம் வீழும் என்ற நிலையிலே முதல் தளபதியாக இந்த பொன் ராதாகிருஷ்ணன் தான் இருப்பான் என்பதை உங்களுக்கு உறுதி கூறுகின்றேன். ஆகையினால கட்சியை மறந்து, ஜாதியை மறந்து, மொழி வேறுபாடுகளை எல்லாம் மறந்து, இது உங்களுடைய தேர்தல், உங்களுக்கான தேர்தல், உங்கள் குழந்தைகளுக்கான தேர்தல். நம்பி உங்களுடைய வாக்குகளை தாமரைக்கு தாருங்கள். மாற்றத்தை, மறுமலர்ச்சியை, எழுச்சியை உங்கள் குடும்பத்திலே உருவாக்குவது என்னுடைய கடமை என்று கூறி நன்றியோடு அமைகின்றேன். நன்றி, வணக்கம். கோடு கொடுத்துருக்காங்க, அதுக்கு பத்து ரூபா அப்படின்னு விலை போட்டிருக்காங்க. என்ன தெரியுமா? தகப்பன் வீட்டில் போய் குடிச்சுக்கிட்டு பாட்டில போடுவார்ல, அந்த பாட்டில அவருடைய மகன் எடுத்துட்டு போய் டாஸ்மாக்ல கொடுத்தா பத்து ரூபா கொடுப்பான். நம்ம பிள்ளைகளை எப்படி பொறுக்கியா மாத்தி வச்சிருக்குது இங்க இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தினார். இதை தடுக்க முடியாத யோக்கியதை கிடையாதா? இதை தடுக்க யோக்கியதை கிடையாதா? என் அருமை பெரியவர்களே, தேர்தல் உங்களுக்கான தேர்தல், வளர்ச்சிக்கான தேர்தல், மாவட்டத்துடைய எழுச்சிக்கான தேர்தல். நான் கொண்டு வரக்கூடிய அத்தனை திட்டங்களும் உங்களுக்காக இருக்கும். நீங்க எந்த ஜாதியை சேர்ந்தவராக இருந்தாலும், எந்த மதத்தை சேர்ந்தவராக இருந்தாலும், எந்த கட்சியை சேர்ந்தவராக இருந்தாலும் நீங்கள் வாழ்ந்தாக வேண்டும். உங்கள் குடும்பம் வாழ்ந்தாக வேண்டும். இந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய இருபது லட்சம் மக்களும் சேர்ந்து வாழ்ந்தாக வேண்டும்.